அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்று நாம் புனித கித்தேரியம்மாள் வாழ்க்கை வரலாற்றின் 9வது பகுதியை பார்க்கப் போகிறோம். முடமாய் கிடந்த மன்னன் வேண்டுகோளுக்கிணங்கி உடன் வந்த வீரர்கள் அவனை தூக்கி பொம்பேர் மலையுச்சியடைந்து அங்கு அமைந்துள்ள ஆலயத்தில் அவர்களுக்காக மன்றாடி மாட்சியுடன் நின்ற கித்தேரியின் பொற்பாதத்தில் கிடத்தி அவளை வணங்கி நின்றார்கள். நடந்தவற்றையெல்லாம் விவரமாய் கூறினார்கள். மண்மீது பிணம் போல் கிடந்த மன்னன் புரோசன், மங்கையர் குல திலகமே, மாமணியே, மாதவிவின் துணையே, உன்னை பகைத்தேன், விண்ணை பகைத்தேன், என் மகளே, என்னை பகைத்து விடாதே. உன் சொல்லை கேட்காத இந்த உடல் சிதைந்து விட்டதம்மா. உன் பொன்னடியில் வீழ்ந்து அழுதிட ஆசை, ஆனால் காலுக்கு வலுவில்லை. கன்னிகையே, கடவுளே, உன்னை கைகூப்பி கும்பிட துடிக்கிறேன், கைகளுக்கு உரமில்லையே. விண்ணொளியே, உன் பொன்னொளி காண தவிக்கிறேன், ஆனால் என் கண்களுக்கு ஒளியில்லை. பொன்னே, பூவே, புனிதவதியே, உன்னை வாழ்த்த வாயுண்டு, நினைக்க மட நெஞ்சுண்டு, தாழ்த்த தலையுண்டு, அதனால் எனக்கு தனி மகிழ்ச்சி மிகவுண்டு. கித்தேரி, இன்று முதல் நான் மனம் மாறினேன், குணம் மாறினேன். மங்கையே, நீ மட்டும் பிழை பொறுத்து மனமாறினால் நான் கொண்ட நோயோ குறையோ என்னை பிடித்த பேயோ அத்தனையும் போயொழியும். மலர்கொடியே, உன் பூங்கரம் பட்டால் நான் புனித உடல் பெறுவேன். அருள்புரி அம்மா, உன் அகம் விரும்பும் அத்துணையும் நான் தருவேன் என கன்னிகை கித்தேரியின் முன் அழுது புரண்டான். கித்தேரி மன்னனை நோக்கி, மன்னா, நாம் படுந்துன்பங்களுக்கெல்லாம் செய்கிற தீவினைகள்தான் மூலவேர். பாவத்தை குறைத்தால் படுகின்ற நோயும் குறையும். மனம் வருந்தி அழுதால் துன்ப நோய் மறையும். அழுவதுதான் பாவநோய் நீக்கும் ஆற்றல் வாய்ந்த மருந்து. இயேசுவின் அருளால் தங்களை பிடித்த நோய் நீங்கும் என்று கூறிவிட்டு தன் கரங்களை குவித்து வானிறையோன் திருநாமம் ஓதி இறைஞ்சி மன்றாடினாள். புவியாண்டவனே, பொற்புயத்தவனே, எழுந்திரு, என்னை பார் என்று மன்னனை பார்த்து கூறினாள். துன்பமெல்லாம் நீங்கியெழுந்த மன்னன் புரோசன் கன்னிகை கித்தேரியின் தாழ் பணிந்து, தாயே, உன் கைமருந்தாம் ஜெபத்தால் இதோ மீண்டெழுந்தேன். பாவி நான் செய்யும் கைமாறு யாதோ என பணிந்து கேட்டான். எளிய தவவாழ்க்கை மேற்கொண்டு ஏழை எளியோர்க்கு தான தர்மங்கள் செய்து அதை நீங்காது நாளும் பேணி வாழ்வீர். இறைவன் உம்மீது காட்டியருளிய இணையில்லா இரக்கத்திற்கு இதுவே நீர் செய்யும் மேலான கைமாறு என விளங்கிடுவீர்.
என கூறினாள் கித்தேரி. பாவங்கள் பல செய்த என்னை இறைவன் மன்னிப்பானோ? கண்டறிந்த மெய்மறையை இடையில் வெறுத்தேன். கர்த்தர் புகழ் சொன்னவரை கண்மூடி ஒழித்தேன். பாவியாய் நின்று பாவிகளை பெருக்கினேன். பொன்விளக்கே, நீ பொறுத்து கொண்டாய். அந்த பொற்பரன் பொறுப்பானோ வெறுப்பானோ? பொங்கி வரும் கோபத்தால் என்னை ஒறுப்பானோ? யானறியேன் என கண்ணீர் ஆறாய் பெருக கலங்கி நின்றான். வருந்தி சுமப்போரின் சுமையை வாங்கி வருத்தம் போக்கும் வள்ளல் இயேசு. செய்த குற்றத்திற்காக அழுது திருந்திய மன்னா, மனம் கலங்காதே. பரமன் கொடுத்த கொடைக்காக பலருக்கும் கொடுக்கும் கொடையை நீ போற்று. பெறுவோர் இல்லாத நிலையை மாற்று. சென்று வருக என்று கித்தேரி கூறினாள். உடல் நலமும் மகிழ்ச்சியும் கொண்ட மன்னன் புரோசனும் அங்கே கூடி நின்ற படைவீரர்கள் அனைவரும் இறைவனை வாழ்த்தி இருள் நீங்கி ஒளியேந்தி மனம் தெளிந்து நீதிபரன் கிறிஸ்துவைக் கண்டு இறைஞ்ச துணையாய் நின்ற கன்னிகையே, உம்மை கொண்டு அடியேனும் எந்நாட்டவர் அனைவருமே முக்தி பெற்றிட நீயும் எம்முடன் வருவாயே என வேண்டினர். மன்னவா, பேரரசன் காயன் ஏவலினால் இங்கெனக்கு போர்க்களமும் புனித முடியும் ஆகும். நீ போய்வா என பரிவுடன் விடையளித்தாள் கித்தேரி. கித்தேரியையும் மற்ற கன்னியர்களையும் அழிக்க வந்த மன்னன் புரோசனும் அவனது பெரும்படையும் கித்தேரி தாழ் வணங்கி வானோர் எண்ணி மகிழ இருளகற்றி மெய்யொளி ஏந்தி தேவகீதங்கள் பல பாடி தன்னாடு சேர்ந்தனர்.